எங்களுக்கு எதுவும் அவங்க சொல்ல போகிறதில்ல, எதையுமே அவங்க விளக்கமாக எதையுமே சொல்ல போகிறதில்ல. பிரசிடென்ட் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லி எங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்க.
அரசு அதிகாரின்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல உள்ள வேலையை மட்டும்தான் செய்வாங்க.
அதனால் கண்டிப்பாக
இது பிரசிடென்ட்னா மக்களோட நிர்வாகி, அவங்களோட தான் மக்களோட பிரச்சனை அவங்களுக்கு தெரியும்.
விஷயங்களா?
அரசுனா அவங்களோட வேலையை மட்டும்தான் அரசுல வேலை பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
மக்களோட ஈடுபாடோடு இருக்கிறது வந்து பிரசிடென்ட் மட்டும்தான். ஏன்னா அரசியலில் உள்ளவங்க வந்து அந்த எலெக்ஷன் நடக்கிற டைமில் மட்டும்தான் வந்து அதை அதுக்கான இதோட ஈடுபாடோடு இருக்காங்க. அந்த அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்களை எதுவும் இது பண்ணுறதில்ல. ஆனால் இந்த அஞ்சு வருஷமும் ஃபுல்லாக எங்கள் கூட இருக்கிறது வந்து பிரசிடென்ட் மட்டும்தான். அதனால் எங்களுக்கு இந்த எலெக்ஷன் கண்டிப்பாக வேணும்.
சரிங்கம்மா.
ஸ்ட்ரீட் லைட்லாம் நிறையா இல்லை சார். அந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு போக முடியும்.
இருக்கு, தெருவிளக்குகள் இல்லாம இருக்கு. நம்ம அதை ஆனா நீங்க போய் சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாம் சார். ஆனால் அதுக்கு மெனக்கெட்டு இங்கே போகிறதுக்குன்றது நாங்கள் வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்படியே இருந்துருவோம் அலட்சியமாக. அதே எங்கள் தலைவர்னா எங்கள் ஊருக்கே வருவாங்க.
ஊருக்கே வருவாரு.
ஆ ஊருக்கே வருவாங்க. வரும்போது நாங்கள் எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணிக்குவோம். நாங்கள் தேடி போகிறது கொஞ்சம் தான், அவங்க எங்களை தேடி வர்றது அதிகம். அதனால வந்து எங்களுக்கு கண்டிப்பாக இந்த பஞ்சாயத்து தேர்தல், ஊராட்சி தேர்தல் நடத்துனாதான் அது கொண்டு வர முடியும்.
இப்ப நீங்க போய் ஏதாவது ஒரு தேவைன்னா யாரை இப்ப இப்ப அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் யாரை பாக்குற மாதிரி இருக்கும்? அதுதான்.
தள்ளி போடாதே, தள்ளி போடாதே, பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே.
தள்ளி போடாதே, தள்ளி போடாதே, பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே.
எம்எல்ஏ தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்எல்ஏ தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்பி தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்பி தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
உடனே நடத்துக, உடனே நடத்துக,
உடனே நடத்துக, உடனே நடத்துக, ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துக.
ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துக. வேண்டாம், வேண்டாம், பிடிஓ நிர்வாகம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், பிடிஓ நிர்வாகம் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், ஊராட்சி நிர்வாகம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஊராட்சி நிர்வாகம் வேண்டும்.
அலுவலர்கள் ஆட்சி நடைபெற இது ஒன்றும் ஆங்கில ஆட்சி இல்லை.
அலுவலர் ஆட்சி நடைபெற இது ஒன்றும் ஆங்கில ஆட்சி இல்லை.
அலுவலர்கள் ஆட்சி அவலங்களே சாட்சி.
அலுவலர் ஆட்சி அவலங்களே சாட்சி.
வேண்டாம், வேண்டாம், அலுவலர்கள் ஆட்சி வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், அலுவலர் ஆட்சி வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், மக்கள் ஆட்சி வேண்டும்.
வேண்டும், வேண்டும், மக்களாட்சி வேண்டும்.
உடனே நடத்துக, உடனே நடத்துக,
உடனே நடத்துக, உடனே நடத்துக, ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துக.
ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துக.